இந்த மலைக்கு மேலே அங்கே இருக்கிற அருவியை நம்ம பக்கத்தில் இங்கே உள்ளே போய் பார்க்க போகிறோம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிரம்மாண்டமான மலைத்தொடருக்கு பேர் தான் நெல்லியம்பதி. இந்த நெல்லியம்பதியிலேருந்து உருவாகிற சீதாரகுண்டு அப்படின்ற ஒரு இடத்துல உருவாகிற இந்த நீர் காடுகளுக்குள்ள பல இடங்களுக்கு போய் கடைசியாக நம்ம குளிச்சுக்கிட்டு இருக்க சீதாரகுண்டு வாட்டர் ஃபால்ஸாக கீழே கொட்டுது.
இந்த இடத்த ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே இன்னொரு ஃபால்ஸ் இருக்குன்னாங்க. அதுக்கு வந்து நம்ம இதில் கொஞ்சம் ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ காடு மலை செடி கொடின்னு வந்துட்டா நம்ம யோசிக்கிறதே கிடையாது. வா,
அங்க மட்டும் தான் ஆழம் இருக்கும்.
ஓகே.
இங்க ஆழம் கிடையாது.
ஓ, ஆனால் பார்க்க நல்லா ஆழமாக இருக்க மாதிரி இருக்கு இங்கேருந்து பார்த்தா.
இவ்வளவு தூரம் கொஞ்சம் ஆழம் இருக்கும்.
ஓ, Okay.
Hello friends, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். நம்மளுடைய சேனல்ல போட்ட இதுக்கு முன்னால போட்ட வீடியோல palakkad மாவட்டம் பக்கத்துல இருக்கிற கொல்லங்கோடு அப்படின்ற ஒரு அழகான இந்த தமிழ் கிராமத்தை பத்தி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். இங்க நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிரம்மாண்டமான மலைத்தொடர் நெல்லியம்பதி மலைத்தொடர். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்துல ஏகப்பட்ட அருவிகள் கீழே வரும். அது மட்டும் இல்லாம கீழே ஏக்கர் கணக்குல பச்சை பசேல்னு அழகான வயல்வெளிகளையும் நம்ம பார்த்து ரசிக்கலாம். நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம ரொம்ப நேரம் இந்த வயல்வெளிகளில் நின்று இந்த சுத்தமான காற்றை அனுபவிச்சுட்டு இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சீதாரகுண்டு அப்படின்ற ஒரு அழகான நீர்வீழ்ச்சி. நீங்கள் கொல்லங்கோடு வந்தீங்கன்னாக்க இந்த வயல்வெளிகளில் ரொம்ப நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சாயா கடா அப்படின்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். அந்த மாதிரி நிறைய டீ ஷாப்ஸும் இருக்குது. இயற்கை சார்ந்த நிறைய உணவுகளும் இங்கே விற்பனைக்கு விற்கிறாங்க. இங்கே கொஞ்ச நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இப்போ நம்ம போயிட்டு இருக்க அடுத்து போகக்கூடிய இந்த டெஸ்டினேஷனான சீதாரகுண்டு வாட்டர் ஃபாலையும் நிச்சயமாக போய் பாருங்க. நம்ம போயிட்டு இருக்க நீர்வீழ்ச்சியை இங்கிருந்தே நம்மளால தெளிவாக பார்க்க முடியுது. அந்த மலைத்தொடர்களுக்கு மேலே ஒரு அருவி உங்களுக்கு தெரியும். அந்த அருவியோடைய அடிவாரத்துக்கு தான் இப்போ நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஃபுல்லாக ஆஃப் ரோடு தான், வர வழி ஃபுல்லாக செம்ம சேலஞ்சாக ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கு.
நம்ம இதுக்கு முன்னால் இருந்த அந்த வயல்வெளிகள்லேருந்து இப்போ நம்ம அருவியை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். போகிற வழிகள் எல்லாமே பச்சை பசேல்னு கண்ணுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா நாம இதுக்கு முன்னால் மலையிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தள்ளி இருந்தோம். நம்ம இப்போ ஏறக்குறைய இந்த மலைப்பகுதிகளுக்கு உள்ளவே நுழைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மேலேருந்து வரக்கூடிய அந்த சீதாரகுண்டு அருவிக்கு அடிவாரத்தில் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ போகிற வழிகள் எல்லாமே நீங்களே பார்க்கலாம். பச்சை பசேல்னு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு குளுமையாக, ஓட்டுறதுக்கே அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு அனுபவத்தை நமக்கு நிச்சயமாக தரும்.
கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறமா நம்ம ஏறக்குறைய இந்த மலைக்கு பக்கத்திலேயே வந்துட்டோம். அருவிக்கு நெருங்க நெருங்க ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். கார்ல போனாலும் சரி, டூ வீலர்ல போனாலும் சரி, கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கேர்ஃபுல்லாக ஓட்டிட்டு போகிற மாதிரி தான் ரோடு கண்டிஷன் இருந்தது. ஆனா உண்மையில சொல்லப்போனா, ஒரு இயற்கை ஆர்வலனா எனக்கு கேரளாவுல பிடிச்ச விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. காடு பார்த்தீங்கன்னா, காடு மாரி தான் விட்டு வச்சிருப்பாங்க. அங்க போயிட்டு தார் ரோடு போட்டு வாகனங்கள் வேகமா போற அளவுக்கு அவங்க இடம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க சொல்ற லாஜிக் படி காட்டு பிரதேசம்ன்றது காடுகளுக்கு உண்டானது. அங்க இருக்க விலங்குகளுக்கு தான் முன்னுரிமை. ஸோ அதையும் மீறி மனிதர்கள் அங்க போகும்போது இந்த மாரி சின்ன சின்ன சிரமங்கள நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய வனவிலங்குகளுக்கும், காடுகளுக்கும் ஒரு பாதுகாப்பா இருக்கும்ன்றது தான் என்னுடைய கருத்து. நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சீதாரகுண்டு வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துல வந்துட்டோம். இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பார்க்கிங் ஸ்லாட் நெறைய வச்சிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரைவேட் தான். ஸோ 2 வீலருக்கும் சரி, 4 வீலருக்கும் சரி, 2 வீலருக்கு ரூ. 10 வாங்குறாங்க. 4 வீலருக்கு ரூ. 40 வாங்குறாங்க. இந்த மாரி ஏகப்பட்ட பார்க்கிங்காகவே இங்க நெறைய இடங்கள் வச்சிருக்காங்க. ஏன்னா palakkad மாவட்டத்தில பல பேருக்கும் தெரியாத, அதே நேரத்தில லோக்கல் பீப்பிளே நெறைய பேர் வரக்கூடிய ஒரு அழகான நீர்வீழ்ச்சி தான் இந்த சீதாரகுண்டு வாட்டர் ஃபால்.
ஓகே, இப்போ நம்ம அந்த சீதாரகுண்டு ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். நிறைய இடத்துல இங்கே பார்க்கிங்க்கு சார்ஜஸ் போட்டிருக்காங்க, ஏகப்பட்ட இடங்கள் போட்டிருக்காங்க. இங்கேருந்து அந்த வியூவை கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மலைக்கு மேலே அங்கே இருக்கிற அருவியை நம்ம பக்கத்தில் இங்கே உள்ளே போய் பார்க்க போகிறோம்.
ஸோ நம்ம வண்டியை பார்க் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கொஞ்சம் இப்படி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். பெரியவங்களும் நடந்து வரலாம், கொஞ்சம் சிரமமாக இருக்கும், பட் ஓகே நடந்து வரலாம். அந்தளவுக்கு ரொம்பலாம் வந்து காடு மலை செடி கொடிலாம் ஏறி இறங்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இருக்காது. இங்கேயே பார்த்தீங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது, அப்புறம் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணி ஆகுது. பட் இன்னுமே ஏகப்பட்ட டூரிஸ்ட் உள்ளே இருக்காங்க. ஸோ அதனால் ஃபேமிலியாக வரக்கூடிய ஒரு இடம் தான் இது. ஓகே, பார்த்து வழுக்க போது பார்த்து வாங்க. ஸோ இங்கெல்லாம் நல்ல தண்ணி ஓடிட்டு இருந்தது ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி. இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ நெல்லியம்பதி ஃபாரஸ்ட்டுக்கு உள்ளே நுழைஞ்சிட்டோம். வா, ஒரு இங்கேருந்து ஒரு 1/4 மணி நேரம் கூட இருக்காது. கொஞ்சம் மேலே ஏறினாலே நம்மளால் அந்த ஃபால்ஸை பார்த்துடலாம். ஓ பரவாயில்ல, இங்கேயே கொஞ்சம் இந்த ice cream shops, spring potato அதெல்லாம் போட்டிருக்காங்க. மேபி இது வந்து ஒன்லி ஃபார் வீக்கெண்ட்ஸ் மட்டும் இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீக் டேஸில் அவ்வளோவா அந்த இடத்துலலாம் கூட்டம் வராது. நமக்கு இப்போவே வந்து ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே நுழைஞ்ச ஒரு ஃபீல் கண்டிப்பாக வருது அஸ் அ நேச்சர் லவ்வர். இதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க, கொஞ்சம் உள்ளே ட்ரெக் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஓகே தான், மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நம்மளால் ஈஸியாக மேலே ஏறி போயிடலாம். ஸோ ஃபால்ஸோடைய சவுண்டை நம்மளால் இங்கேருந்தே கேட்க முடியுது. ஃபால்ஸை பார்க்க முடியல, பட் சவுண்டை நம்மளால் கேட்க முடியுது. ஸோ மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே போகிறதுக்கு 2-3 வழிகள் இருக்குது. நான் போகிறது இது உள்ளே போனால் நம்மளால் இங்கேருந்து ஃபால்ஸை பார்க்க முடியும் கிளியராக.
One second. Okay, வாட்டரை பாருங்க, எவ்வளோ ஒரு கிறிஸ்டல் கிளியராக. இப்போ வரைக்கும் நம்மளால் ஃபால்ஸை பார்க்க முடியல. பட் வாட்டர் வந்து it's a kind of really very crystal clear. வா, கடைசியில் நம்ம ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கு ரீச் பண்ணிட்டோம். பட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த லாங் டிஸ்டன்ஸில் நம்மளால் கிளியராக ஃபால்ஸை பார்க்கலாம். யா, வா, எப்படி இருக்கு பாருங்க. வந்தது ஒர்த்துங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது. சீரியஸ்லி நம்ம அங்கே போயிருந்தா கூட இந்த ஃபுல் வியூ நமக்கு கிடச்சிருக்காது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளால் கிளியராக பார்க்க முடியுது. இங்கேருந்து ஃபால்ஸ் அந்த மேலேருந்து அருவி வந்து அது வழியாக வரது அவ்வளோ கிளியராக கிறிஸ்டல் கிளியராக இருக்குது வாட்டர். பட் இங்கே வந்து ஸ்விம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இங்கே ஸ்விம் பண்ண முடியும். ரொம்ப ஆழமான இடம். ஸோ ஃபேமிலியோட வந்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மேக்ஸிமம் இங்கே ஃபேமிலிஸ் யாரும் ஸ்விம் பண்ணலை ஆக்சுவலாக. இப்படி வழி இருக்கா? போகலாமா? வழி இருக்கா? ஓ அப்படியா, ஓகே. ஆ ஓகே, அப்படியா, ஓகே. வா சரிங்க, நல்லா தண்ணி நல்லா. வா, சான்ஸே இல்லை போங்க. பசங்க பாருங்க பின்றானுங்க.
வாடா வா.
நல்லா ஆழமா?
இல்ல, நான் ஆழம் ஒன்றும் கிடையாது.
ஆழம் இல்லையா?
ஓகே தான். அங்க மட்டும் தான் ஆழம் இருக்கும்.
ஓகே.
இங்க ஆழம் கிடையாது. அங்க அப்படியே அங்க
ஓ, ஆனால் பார்க்க நல்லா ஆழமா இருக்க மாதிரி இருக்கு இங்க இருந்து பார்த்தா.
இல்ல, நான் அங்க ஞாபகம் இவ்வளவு தூரம் கொஞ்சம் ஆழம் இருக்கும்.
ஓ ஓகே.
இங்க எதுவும் பிரச்சனை கிடையாது.
ஆனால்
பாத்தீங்க, இங்க பாருங்க,
அவ்வளோதான்.
இவ்வளவுதான்.
ஓ ஓகே ஓகே, நல்லா ஆழம்.
கீழே இறங்கி போனா நல்லா ஆழம் இருக்கும்.
ஆனால் ஸ்விம் தெரியாதவங்க குளிக்க முடியாது இல்லையா?
இவ்வளவு இருக்கும். ஆமா ஆமா, நீச்சல் தெரிஞ்சிருந்தா அங்க மட்டும் குளிக்கணும், அவ்வளவுதான்.
கொஞ்சம் டேஞ்சர் தான். Okay okay.
இங்க வர முடியாது. வாடா தம்பி, வாடா வாடா
நம்ம சேனலுக்காக இவர் லைவாக டெமோவே பண்ணி காமிச்சிட்டாரு.
வாடா.
ஸோ இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் இந்த ஃபால்ஸுக்கு மேலே இன்னொரு ஃபால்ஸ் இருக்குன்னாங்க, அது எப்படி இருக்குன்றதை நான் அங்கே போய் உங்களுக்கு நான் காட்டுறேன். எல்லாம் பசங்களாம் நல்லா ஜம்முன்னு குளிச்சு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சார் நான் தான் ப்ரிப்பரேஷனாக வரல, இல்லைன்னா நானும் கொஞ்சம் எல்லா செட்டப் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பேன் குளிக்கிறதுக்கு. இந்த இடத்த ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே இன்னொரு ஃபால்ஸ் இருக்குன்னாங்க. அதுக்கு வந்து நம்ம இதில் கொஞ்சம் ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ காடு மலை செடி கொடின்னு வந்துட்டா நம்ம யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா டைம் வேறு ஆகிட்டுருக்கு. Let's go, come on come on come on. வா வா. ஓகே, ஸோ இப்போ நாம இந்த இடத்துல இருக்க இன்னொரு ஃபால்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இங்கே ஒரு வழி இருக்குது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரெட் டேப் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தாலும் அந்த ஃபால்ஸை நம்மளால் பார்க்க முடியும். ஓகே, இங்கே மேக்ஸிமம் பப்ளிக் யாரும் வந்த மாதிரி தெரியல, ஏன்னா எல்லோரும் அங்கேருந்து தான் பார்க்குறாங்க. செம்ம அட்வென்ச்சருங்க, சான்ஸே இல்லை. ஓகே, ஸோ இந்த ரூட்டில் இருக்க அதே same water falls, but direction இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே, கொஞ்சம் ட்ரெக் பண்ணி வர மாதிரி இருக்குது, பட் ஃபேமிலியாக வரலாம், நோ ப்ராப்ளம்.
ப்ளசண்ட்டுங்க வா. ஸோ இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி கவர் பண்ணது அந்த இடத்துல இருந்து நம்ம இப்போ அங்கேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு மேலே லேசாக கொஞ்சம் ட்ரெக் பண்ணி போய் திரும்ப நாம இந்த ரூட் வழியாக வந்து இப்போ நம்ம இந்த இடத்த ரீச் பண்ணியிருக்கோம். But really great. Ah ah nature is a nature. Nisha. அது இந்த மாதிரி ஃபால்ஸ்ல நடக்கும்போது ஒரு ஒரு ஸ்டெப்புமே ரொம்ப ரொம்ப பார்த்து வைக்கணும். நான் எங்க எது எப்போ ஸ்கிட் ஆகும் அப்படின்னு தெரியாது.
நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக பிரத்யேகமா தண்ணிக்குள்ள இறங்கி இந்த விஷுவல்ஸ நான் உங்களுக்காக எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப நம்ம குளிக்கிற இடம் இங்கே இருக்குது. இங்கேருந்து வரக்கூடிய இந்த நீருடைய நதி மூலம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்றத நீங்களே பார்க்கலாம். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிரம்மாண்டமான மலைத்தொடருக்கு பேர் தான் நெல்லியம்பதி. இந்த நெல்லியம்பதியிலேருந்து உருவாகிற சீதாரகுண்டு அப்படின்ற ஒரு இடத்துல உருவாகிற இந்த நீர் காடுகளுக்குள்ள பல இடங்களுக்கு போய் கடைசியா நம்ம குளிச்சுக்கிட்டு இருக்க சீதாரகுண்டு வாட்டர் ஃபால்ஸா கீழே கொட்டுது. பொதுமக்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல மேல போக அனுமதி கிடையாது. ஏன்னா இங்க நிறைய இடங்கள்ல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருப்பாங்க.
ஸோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வந்த இந்த கொல்லங்கோடையுடைய நேச்சர் ட்ரிப் ப்ளஸ் இந்த சீதாரகுண்டு வாட்டர் ஃபால்ஸ் ரெண்டுமே கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ நேச்சர் பிளேசஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே என்னை போல் நீங்களும் ஒரு நேச்சர் லவர் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான். நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்மளுடைய சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோடைய அலர்ட் உங்களுக்கு நிச்சயமாக வரும். கூடிய சீக்கிரம் இன்னொரு ஒரு நேச்சர் கண்டென்ட்ல உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். ஸோ வந்ததுக்கு இங்கே ஒரு குளியல் போட்டு நாங்களும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.